அண்மைச் செய்தி. மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடியில் முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. கப்பலூர் சுங்கச்சாவடியில் நடைபெறும் முற்றுகை போராட்டத்தால் இரு வழித்தடங்களிலும் தேங் வாகனங்கள் தேங்கி நின்ற காட்சிகளை தற்போது நம்மால் காண முடிகிறது. சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெறும் முற்றுகை போராட்டத்தால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். மதுரை அருகே மருது சென்னை கட்சித் தலைவர் ஆதிநாராயணன் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். அருண், வணக்கம். விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது மதுரை மதுரை மருதுசேனை கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஆதிநாராயணன் என்பவர் மீது பெட்ரோல் குண்டு வீச்சானது சம்பவமானது இன்று மதியம் நடைபெற்றது. இந்த சம்பவத்தினுடைய எதிரொலியாக காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கை எடுக்காததால் கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு தனது குடும்பத்தினருடன் சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது அக்கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஆதிநாராயணன் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் சூழ்நிலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. மருதுசேனை கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஆதிநாராயணன் இன்று வழக்கம் போல் கள்ளிக்குடி கல்லுப்பட்டி செல்லும் சாலையில் உள்ள அவருடைய அலுவலகத்திற்கு சென்றுவிட்டு இன்று மதியம் மையிட்டான்பட்டி பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு தனது காரில் இன்று மதியம் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்த காரில் வந்த மர்ம கும்பல் அவர் கார் மீது மோதி விபத்து ஏற்படுத்திவிட்டு பெட்ரோல் குண்டு வீச்சு மற்றும் துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இது குறித்து பாதிக்கப்பட்ட கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஆதிநாராயணன் கள்ளிக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகார் தெரிவித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் தற்போது திருமங்கலம் வழியாக கன்னியாகுமரி விருதுநகர் செல்லக்கூடிய முக்கிய சாலையான இந்த கப்பலூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் அவருடைய குடும்பத்தினருடன் சேர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிமிடத்திற்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த முக்கிய சாலை என்பதால் அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டமானது ஈடுபட்டு வருவதால் தொடர்ந்து போலீசாரும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக சாலையின் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ஒரு மணி நேரத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த பகுதியில் போக்குவரத்துமானது முடக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி அருண்.